தம்பி தம்பி போங்க தம்பி.
நீங்கள் பார்க்குற இத்தனைக்கும் நம்மளோட போட்டி குழம்பு ஒன்று போதுங்க, அட்டகாசமாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ போட்டியை வந்து நான் குக்கரில் ஒரு 2 விசில் மட்டும் விட்டு மஞ்சத்தூளும் சீரகமும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு போட்டிங்க, அதாவது சின்ன அளவு botti. இப்போ இதுக்கு வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் ஒரு 20 அதை போட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கணும். அதுக்கப்புறம் அது கூட சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இருந்தாலும் ஓகே. என்கிட்ட அது இல்லாததுனால நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிறேன். அது கொஞ்சம் வதக்கி முடித்த உடனே நம்ம இப்போ இதில் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தனியாத்தூள் வந்து எண்ணெயில் வதங்கும் போது அதுக்கான ஃப்ளேவரே ஒரு அலாதிங்க. இப்போ இது வந்து ஒரு பெரிய ஸ்பூனு, அதில் வந்து ஃபுல்லாக நான் போட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் சமைக்கிறது வந்து 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். மத்தியானம் சாப்பிட்டு நைட்டு டிஃபனுக்கும் அது வரும். மிளகாத்தூள் அந்த தனியாத்தூளை விட பாதி அல்லது முக்கால் அளவு, நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோன்றதால முக்கால் அளவு போட்டிருக்கேன். நீங்கள் பாதியோ இல்லை அதுக்கும் கீழே நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் தனியா மட்டும் கொஞ்சம் ஒரு பங்கு இல்லை 2 பங்கு 3 பங்கு கூட நீங்கள் போடலாம். இப்போது தேங்காய் வந்து ஒரு கால் மூடி, பெரிய தேங்காயில் ஒரு கால் மூடி அளவுக்கு துருவி நான் வந்து நம்ம மிக்சியோட சின்ன ஜார் இருக்கு இல்லையா, அந்த சின்ன ஜார் மூடி ஃபுல்லாக வந்து போட்டிருக்கேன். போட்டு அதே ஒரு 10 பட்டு தக்காளி ஒன்றே ஒன்று போடலாம். இது ஆப்ஷனல் தான், தக்காளி போடணுன்ற அவசியம் இல்லை. சும்மா போட்டு ஒரு 4 கலர் கலரிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் 2 ஈடு போட்டு சின்ன ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். ஏன்னா பிளேடு கொஞ்சம் நல்லா நைஸாக அதில் அரைப்படும். அதனால் இந்த மசாலா பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிக்கு, கறி குழம்புக்கு, பிராய்லர் கோழிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா. இப்போ நான் இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, அந்த போட்டியில் உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் ஆட் பண்ண போகிறேன். இப்போ botti நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம 2 விசில் தான் விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் வேக போடுறோம். அதுவும் நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம கத்திரிக்காவையும் அந்த உருளைக்கிழங்கு ஒரு 4 மீடியம் சைஸ் கத்திரிக்காய், 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு போட்டு நான் அதில் வேக விட போகிறேன். உங்களுக்கு இதை காய் போட பிடிக்கலனா அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் உண்மையிலே நீங்கள் இது ஒரு தடவை நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடிஷ்னலாக நமக்கு வந்து வேறு ஒன்றுமே தேவைப்படாது. இல்லை அதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாக்கா முட்டை வந்து ஒரு ஆம்லேட் போட்டு கூட நீங்கள் வந்து கெஸ்ட் வந்தாலோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இந்த மசாலா நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை நீங்கள் அதில் ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் தண்ணி அந்த கடாயில் அலசி ஊற்றி நல்லா தாராளமாக வேக விடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி இதில் வேக வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் தண்ணி தாராளமாக விட்டோம்னாக்கா அது வெந்து சுண்டணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த உப்பை ஆட் பண்ணிவிட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குழம்ப கொதிக்க விடுங்க. அதுக்குன்னு ரொம்ப ஸ்லோ பண்ணிடாதீங்க. ரொம்ப திகு திகுன்னு எரிஞ்சுதுனாக்கா குழம்பு வந்து சுண்டிடும், ஆனால் மசாலா வேகாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஏன் தாளிப்பு வந்து நம்ம இப்போ செய்கிறோம் அப்படின்னாக்கா, சில குழம்புக்கு முதலே தாளித்தா அது ஒரு தனி டேஸ்ட்டு, கடைசியில் தாளித்து கொட்டும் போது இதுக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். ஸோ இந்த வகையில் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து சுண்டி கலர் பார்த்தீங்களா மாறிடுச்சு, மேலே எண்ணெய் மிதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த தாளிப்பை வந்து நம்ம சேர்த்துடலாம். காயும் வெந்திருக்கு, போட்டியும் நல்லா வெந்திருக்கு. அந்த மசாலோட வாசனை அப்படி தாங்க இருக்குது. வெறும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து அந்த வாசனைக்கு நீங்கள் ஆட் பண்ணுங்கள், வேறு ஒன்றுமே தேவையில்லை. அட்டகாசமான இந்த ஒரு போட்டி குழம்பு களிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சுட சுட சோத்துக்கும் நல்லாயிருக்கும், பழைய சோத்துக்கும் அருமையாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், பணியாரம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இதை தான் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இப்போ இந்த தாளிப்பை தூக்கி அது தலையில் போட்டுடுவோம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த கிரேவியை வந்து நீங்கள் ப்ரெட்டோடு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா எனக்கு ப்ரெட்டோடு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இது.
போட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.